வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பச்சை பட்டாணியை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம வீட்டு சமையலில் அடிக்கடி பயன்படுத்துகிற இந்த பச்சை பட்டாணி சுவையை மட்டும் இல்லை, உடலுக்கு நிறைய ஆரோக்கிய பலன்களும் கொண்டது. பச்சை பட்டாணியில் நார்ச்சத்து அதிகம் இருக்குங்க. செரிமானத்துக்கு நல்லா உதவும். இதில் புரதமும் அதிகம் இருக்குது. இந்த பச்சை பட்டாணியில் உடல் பலம் அதிகரிக்கிறதுக்கு உதவும். சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எல்லாத்துக்கும் இந்த ஸ்வீட் பட்டாணி மிகவும் நல்லது. கண்களுக்கும் நல்லது. வைட்டமின் ஏ அதிகம் இருக்கிறதுனால கண் பார்வையை பாதுகாக்கிறதுங்க இந்த ஸ்வீட் பட்டாணி. இது இதய ஆரோக்கியத்துக்கும் பச்சை பட்டாணி ரொம்ப நல்லதுங்க. கொலஸ்ட்ராலை என்ன செய்யுதுன்னா கட்டுப்படுத்த உதவுது. இது சாதம், குருமா, சுண்டல் இல்லைன்னா சாலட் மாதிரி கூட சாப்பிட்டா முழு பலனும் கிடைக்குங்க. அதனால் நம்ம தினசரி உணவில் பச்சை பட்டாணியை கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. இந்த தகவலை உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DhivyaRasu.